வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில தொடர்ந்து அரசு போட்டித் தேர்வுகள்ல எப்படி வெற்றி பெறலான்ற அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைய நிகழ்ச்சியில அடுத்த ஆண்டு T N P S C என்ன போட்டித் தேர்வுகள்லாம் அறிவிக்க இருக்கிறாங்க, அதுக்கு இப்பொழுதே நம்ம எப்படி தயாராகணுன்ற ஆலோசனைகளை வழங்குறாரு ஆபீசர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியினுடைய இயக்குனர் திரு இஸ்ரேல் ஜெபசிங் அவர்கள். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், நான் இஸ்ரேல் ஜெபசிங், ஆஃபீஸர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியோடைய director. Tamil Nadu Public Service Commission ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டென்டேட்டிவ் கேலண்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் குரூப் ஒன்றுக்கு நடக்க போகுது, ஜூலையில் குரூப் டூ, இந்த மாதிரி ஆகஸ்டில் இருக்குது, செப்டம்பரில் இருக்குது, டிசம்பரில் இருக்குது. ஏறக்குறைய பதினைந்தாயிரம் வேக்கன்சி வரப்போதான். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு. இப்போ நிறைய பேருக்கு ஆசை இருக்குங்க, நம்ம எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபு என்ட்ரானால் லைஃபே செட்டில் ஆகிடும், நம்ம குடும்பமே முன்னேறிடும்னு. ஸோ இதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சு நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் என்ட்ரு ஆகணும் அப்படின்னா இப்போத்துலேருந்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎஸ்பி எடுத்த உடனே ஒருத்தர் டிகிரி படிச்சிருந்தா குரூப் ஒன் நீங்கள் கிளியர் பண்ணீங்கன்னு வைங்களேன், டிஎஸ்பி ஆகலாம், டெப்டி கல டெப்டி கலெக்டர் ஆகலாம். குரூப் டூலேயும் நிறையா டெப்டி தாசில்தார் இருக்குது, அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், செக்ரட்டேரியட்லேயே நிறைய போஸ்ட் இருக்குங்க. அது இல்லாமல் junior employment officer, local fund auditor. So எல்லாருக்குமே இப்போ பார்த்து ஒரு சிலர் இருப்பீங்க, நான் தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன், எனக்குன்னு எதுவும் போஸ்ட் இருக்கா? கண்டிப்பாக உங்களுக்குன்னு டெக்னிக்கல் போஸ்ட் தனியாக வரும். அது இல்லாமல் ஜென்ரலாக நீங்கள் குரூப் ஒன் எழுதலாம், குரூப் டூ எழுதலாம், குரூப் ஃபைவ் ஏ எழுதலாம். ஹிஸ்ட்ரி நான் படிச்சிருக்கேன், நான் என்ன பண்ணேன், ஹிஸ்ட்ரி நீங்கள் ஜென்ரலாக குரூப் ஒன்று எழுதலாம், குரூப் டூ எழுதலாம். அது இல்லாமல் உங்களுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக டெக்னிக்கல் போஸ்ட் வருது. இப்போ ஹிஸ்ட்ரினா டூரிசம் டிப் டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ரெக்ரூட் பண்ண போகிறாங்க, தமிழ்னா இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட். ஸோ எல்லோருக்குமே ஐடி தான் சார் நான் படிச்சிருக்கேன், டிப்ளமா தான் படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? உங்களுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் டார்கெட் பண்ணி இப்போத்துலேருந்தே ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. ரிசர்வேஷன் வேறு இருக்குது. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். நீங்கள் இப்போ ப்ரைவேட் செக்டரில் போயிட்டு டெய்லியும் கா கவர்மெண்ட் ஜாபே இருக்காங்க, முப்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தமிழ் மீடியத்திலே படிச்சிருக்காங்க ஒரு சில மாணவர்கள். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான ஜிஓ வந்துச்சுங்க. அது ப அந்த ஜிஓ பிரகாரம் ஒருத்தர் தமிழ் மீடியத்திலே படித்தாங்கன்னா அவங்களுக்கு இருபது பர்சன்ட் ரிசர்வேஷனுங்க. முக்காவாசி பேர் தமிழ் மீடியம்னாலே கிராமப்புறத்தில் தான் நிறைய பேர் தமிழ் மீடியத்தில் படிக்கிறாங்க. ஸோ இப்போ கிராமப்புற மக்களுக்கு இது ரொம்பவே வேலைவாய்ப்புக்கு, கவர்மெண்ட் வேலைவாய்ப்புக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆனால் ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கணும், நான் தமிழ் மீடியம் டென்த் வரைக்கும் படித்தேங்க, டுவெல்த் அப்புறம் English, eleventh twelfth English medium படித்தேன் கிடையாது. நீங்கள் இப்போ டுவெல்த்து எலிஜிபிலிட்டி பேஸ் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா டுவெல்த்து வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். இல்லை நான் degree based group one, group two, group two A degree based exam, அப்போ யூஜி அதையும் தமிழ் மீடியத்திலே தான் படிச்சிருக்கணும். ஒரு சில டீச்சர் ஆகணும், அப்போ எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கணும், அப்போ எம்எஸ்சி வரைக்கும் தமிழ் மீடியத்திலே படிச்சிருக்கணும், பிஎடும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். ஸோ அப்படி நிறைய பேர் கிராமத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் கட் ஆஃப் கண்டிப்பாக மற்றதோட கொஞ்சம் குறையுமா? அது இல்லாமல் நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், பெண்கள் ரிசர்வேஷன் வேறு இருக்கா? ஸோ அப்போ ஆண்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது, ஆண்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கிராமப்புறத்தில் இருக்க வரவங்களுக்கு இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் வருது. ஸோ இந்த ரிசர்வேஷன்லாம் யூஸ் பண்ணி அடுத்த வருடத்துக்கு இப்போயே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணணும், நான் என்ன பண்ணணும்னா முதல்ல நீங்கள் இதுக்குன்னு புத்தக செலவுலாம் பண்ணவே வேணாங்க, புக்கெல்லாம் வாங்க வேணாம். உங்கள் ஸ்கூலில் நீங்கள் படித்த சமச்சீர் கல்வி புத்தகங்கள் இருக்கா, அதை எடுத்து ஒழுங்காக படிங்க. சரி, சமச்சீர் புக்கு இல்லை பரவாயில்ல, லோக்கல் கவர்மெண்ட் லைப்ரரி போங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லைப்ரரிஸ்லாம் நல்ல நல்ல புத்தகங்கள்லாம் இருக்குது. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி முதலமைச்சருடைய கான்ஸ்டிடியூன்சி கொளத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு புது போட்டித் தேர்வுக்காக ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் தான் ஆஃபீஸர்ஸ் அகாடமி தான் டெக்னிக்கலாக அவங்களுக்கு இது பண்ணுறோம், கைட் பண்ணுறோம். அப்போ அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ அருமையான புத்தகங்கள்ங்க. ஸோ இன்றைக்கி புத்தகங்களுக்கு நீங்கள் செலவுலாம் பண்ண தேவையில்ல. அது இல்லாமல் பாருங்களேன், பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் TNPSC பொறுத்த வரைக்கும் சமச்சீர் புக்கு தானேங்க, ஸ்கூல் புக்ஸ் தானேங்க. ஸோ அந்த ஸ்கூல் புக்ஸை ஆறாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் புக்கை எடுத்து படிங்க. இப்போ பெண்கள்லாம் ஒரு சிலர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. சார் இப்போ படிக்க ஆரம்பிக்கலாமா, ஏஜ் லிமிட்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. குரூப் டூக்கெலாம் age limit, upper age limit, B C O M B C O S C எஸ்டின்னா அப்பர் ஏஜ் லிமிட்டே இல்லை, நீங்கள் எந்த வயசுலனாலும் எழுதலாம். இன்னொன்று, நீங்கள் படிக்கிற புத்தகங்கள் ஒன்று உங்கள் அறிவை வளர்க்க போதுங்க. அதே ஹிஸ்ட்ரியை இப்போ ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபிலாம் நம்ம ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது ஏதோ ஒரு ஸ்கூலில் மார்க் வாங்கணும்னு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ படிக்கும்போது ஓ காந்திஜி இப்படி பண்ணாரா, ஓ நம்மளுடைய அண்ணாதுரை இப்படி பண்ணாரா, அதெல்லாம் இப்போ நம்மளுடைய புரிதலே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் லைப்ரரிஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் மெட்டீரியல் மட்டும் இல்லாமல் சமச்சீர் கல்வி புக்கம், சமச்சீர் புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் தேவையான சில புத்தகங்கள் இருந்துச்சுனாலும் நீங்கள் கவர்மெண்ட் லைப்ரரியில் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரிஸ்லாம் டெஸ்ட்டு கூட வைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு எப்படி ஆரம்பிக்கணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பேர், நாலஞ்சு பையன்களா ஒரு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டுக்கோங்க. நாலஞ்சு பெண்கள் தனியாக ஒரு வாட்ஸ், அதாவது யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு நாலஞ்சு பெண்கள் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப், நாலஞ்சு ஆண்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு அப்பப்போ மோட்டிவேஷனுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட் கவர்மெண்ட் லைப்ரரி, பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் லைப்ரரிக்கு போங்க. அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்களாம் படிக்கிறது பார்க்கும்போது நமக்கும் படிக்கணும்னு தோணும். ஸோ நீங்கள் படிக்கும்போது முக்கியமானது என்னென்னா பழைய கொஷின் பேப்பரை பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், ஏற்கனவே அந்த ஊருக்கு போனவங்களை கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும் அந்த ஊர், ட்ரெயினில் போகணுமா பஸ்ஸில் போகணுமான்னு கேட்பீங்கல்ல, அந்த மாதிரி தாங்க பழைய கொஷின் பேப்பர். நீங்கள் ஒரு குரூப் டூ எழுத போகிறீங்க, குரூப் டூ எழுத போகிறீங்க, இல்லைன்னா குரூப் ஒன் எழுத போகிறீங்க, பழைய ஒரு அஞ்சாறு வருஷம் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஓ இப்படி தான் கேட்குறாங்களா, இதை நம்ம இந்த ஏரியாவெல்லாம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு யூனிட் எயிட் நைன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுடைய வரலாறு, பண்பாடு, சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இது ஒரு முக்கியமான சாப்டர். அப்போது இந்த பழைய கொஷின் பேப்பர் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த வழிகாட்டுதலாக இருக்கும். அது இந்த ஏரியாவில் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு. அதற்கு அடுத்தது நிறைய ப்ராக்டிஸ் டெஸ்ட். ப்ராக்டிஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வேணும்னா உங்களுக்கு யாருக்காவது இல்லை உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக ஆஃபீஸர்ஸ் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். ஆஃபீஸர்ஸ் அகாடமி ஃபோன் நம்பர் கூட வேணால் கீழே இது பண்ணுறோம். நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெஸ்ட்டு, நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் திண்டுக்கல்ல இருந்துக்கோங்க, திருச்சியில் இருக்கோங்க இருந்துக்கோங்க, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெஸ்ட் பேப்பர்ஸ்லாம் அனுப்ப சொல்கிறோம். சரி, இந்த group one, group two, group two A மற்ற எக்ஸாமுக்கெலாம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா எனக்கு? தாராளமாங்க. இன்றைக்கி நம்மளுடைய TNPSC குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட்லாம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Group two, group two A இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கூடவே நீங்கள் இதோ இதோட நிறுத்திடக்கூடாதுங்க. UPSC சிவில் சர்வீஸ் எக்ஸாமுங்க. இப்போ ஐஏஎஸ், ஐபிஎஸ், IFS, ஐயோ ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதெல்லாம் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி ஏறக்குறைய இந்த புக்ஸ் எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் இதோட நிறுத்திடாதீங்க. UPSC சிவில் சர்வீஸ் இதையும் வாங்கிக்கோங்க, அதையும் civil service I A S, I P S, I F S அந்த எக்ஸாம் எழுதுங்க. ஆர்பிஐ கிரேட் பி, இப்போ ஆர்பிஐ கிரேட் பின்னு நிறைய தமிழ் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆர்பிஐ கிரேட் பி பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஹையஸ்ட் லெவல் போஸ்ட்டுங்க. அவங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களோட அவங்களுக்கு தாங்க சம்பளம் ஜாஸ்தி. அவ்வளோ அலவன்ஸ் இருக்குது. ஆஃபீஸர்ஸ் ஐஏஎஸ் அகாடமிலே படித்த மாணவர்கள் சில பேர் ஆர்பிஐ கிரேட் பியும் எழுதுவாங்க. அதில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் நான் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்குங்க இதையும் எழுதுங்கன்னா வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒரு யங் ஏஜில் ரெக்ரூட் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன், ஆர்பிஐயில் டெப்புட்டி கவர்னர் லெவல் வரைக்கும் நீங்கள் போகலாம். ஸோ இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி எஸ்எஸ்சி ஆயிரக்கணக்கான வேக்கன்சிஸ் வருது. Income tax, external affairs, foreign கண்ட்ரிக்கெலாம் போகலாம். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் நம்மளுடைய எம்பசியில் நீங்கள் வேலை செய்யலாம். அது இல்லாமல் கஸ்டம்ஸில் வேலை செய்யலாம். நிறைய படத்துலலாம் பார்ப்போம்ல, கஸ்டம்ஸில் இது அந்த வெள்ளை கலர் இது போட்டுக்கிட்டுலாம் வருவாங்களே யூனிஃபார்மு, யாருங்க? எஸ்எஸ்சி மூலமாக போகிறவங்க தான். ஸோ இந்த பரீட்சைக்கு நீங்கள் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா, TNPSC க்கு ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கூடவே அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் ஜாப் இருக்குது, ஆர்பிஐ கிரேட் பி இருக்குது, எஸ்எஸ்சி மூலமாக நிறைய ரெக்ரூட்மெண்ட் இருக்குது, ஆர்ஆர்பி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிஎம் ஃபெலோஷிப் அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு கவர்மெண்ட்டில் ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் தராங்க. நீங்கள் கவர்மெண்ட்லலாம் அங்கங்கே அட்டாச் பண்ணிட போகிறாங்க. கூடவே ஒரு பிஜி டிப்ளமா வேறு தராங்க. ஸோ அது இல்லாமல் அவங்கள பிளேஸ்மெண்ட் வேறு பண்ண போகிறாங்களாம். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இதை ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா டிஎன்சிஎம் ஃபெலோஷிப் இது பண்ணலாம். அது இல்லாமல் நான் முதல்வன் ஸ்கீமில் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சரி, இன்னொரு ஒரு எக்ஸாம் எழுதி upsc நான் இது பண்ணுறேன்னா கவர்மெண்ட்டு மாதம் மாதம் உங்களுக்கு ஊக்கத்தொகை தராங்க.
ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்களா, அப்போ இன்னும் ஒரு நல்ல அமௌண்ட் தராங்க. ஸோ that நிறைய தமிழ்நாட்டு மாணவர்கள் இது பண்ணணும்னு அரசு இந்த மாதிரி முயற்சி செய்யுது. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய வேக்கன்சிஸ் வருது. அது இல்லாமல் ஒரு சிலர் நான் டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன், ஐடிஐ தான் படிச்சிருக்கேன், நான் என்ன பண்ணுறது, நான் தான் டிகிரி இன்னும் படிக்கலையே. உங்களுக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடுத்த ஆகஸ்ட் மாதம் டிப்ளமா ஐடிஐ இவங்களுக்காக கம்பைன்டு டெக்னிக்கல் போஸ்ட் வருது. ஸோ நீங்கள் அதுக்கு ப்ரிப்பரேஷனாக ஆரம்பிக்கலாம். அது இல்லாமல் நான் எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒருவேளை ஐடிஐ படிச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், ஐடிஐக்கு இதுக்கு மேலே நான் என்ன பண்ணேன், என்ஐஓஎஸில் அப்ளை பண்ணுங்கள், நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஓப்பன் ஸ்கூலிங்க. ஃபீஸ் வந்துட்டு ஆயிரம் ரூபா கூட இருக்காதுங்க. ஒரு உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்ஸு, எனக்கு மேக்ஸ் வராது, வரலன்னா பரவாயில்லைங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த காம்பினேஷனில் எடுத்துக்கலாம். ஸ்கூலுக்கு போக தேவையில்லை, எக்ஸாம் ஹாலுக்கு மட்டும் போனால் போதும். அதுவும் மதியானம் தான் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ காலையில் நீங்கள் ஒரு வேளை ஐடிஐ படிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, பரவாயில்ல, பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நாள் பண்ணிங்கன்னா டுவெல்த் ஆயிர போகிறீங்க. ஒரு சிலர் நான் டிப்ளமோ படிச்சிட்டேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னா நான் டிகிரி இல்லையே, இப்போத்துக்கு டிப்ளமாவுக்கு வேக்கன்சி இருக்குது, ஆனால் அதோட நிறுத்திக்காதீங்க. தயவுசெய்து தயவுசெய்து ஒரு டிகிரியை கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் போடுங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போடலாம், இக்னோவில் போடலாம். அதில் செலவு ரொம்ப கம்மி. ஒரு மூணு வருஷம் நீங்கள் எக்ஸாமுக்கு எழுத நீங்கள் கிளாஸுக்கெல்லாம் போக தேவையில்லைங்க. மூணு வருஷம் கழித்து மொத்தமாக கூட எக்ஸாம் எழுதிக்கலாம். மோஸ்ட்லி பாஸ் பர்சன்டேஜ் அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதில் என்னென்னா, நம்ம க இந்த ஒரு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படித்தா உங்களுக்கு எல்லா எக்ஸாமுமே எலிஜிபிளுங்க. நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸரே கூட ஆகலாம். எனக்கு தெரிந்த ஒரு சிலர் இருக்காங்க, கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படிச்சுட்டு அவங்க ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறாங்க, ஐபிஎஸ்ல இருக்காங்க, ஐஎஃப்எஸ்ல இருக்காங்க, ஃபாரின் சர்வீஸில் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு இதுலேயே நிறுத்திக்காதீங்க. அதற்கு அடுத்தது இங்கிலீஷ் மீடியம் படித்த மாணவர்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்கங்க, சார் டிஎன்பிஎஸ்சினாலே தமிழ் ரொம்ப முக்கியமாமே, நான் ஒழுங்காக படிக்கலையே தமிழ்னு. பெரிய இது இல்லைங்க, அது வெறும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தாங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் இப்போ குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், அதுக்கு வெறும் எலிஜிபிள் ஆனால் போதும். நீங்கள் டென்த்து வரைக்கும் தமிழ் படிச்சிருப்பீங்கல்ல, இல்லை நான் எயித்தோட நான் அதுக்கப்புறம் நைன்த்து டென்த்தில் ஃப்ரெஞ்சு படித்தேன், அப்போ கொஞ்சம் நைன்த்து டென்த்து புக்கை நீ உங்களுக்கு இப்போ வந்துட்டு ஒரு இருபது இருபத்தோரு வயசில் நைன்த்து டென்த்து தமிழ் புக்கை படிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்காது. ஒரு கொஞ்சம் வாசிச்சிட்டிங்கன்னா அந்த இதுக்கெல்லாம் எலிஜிபிள் ஆயிடுவீங்க. குரூப் ஒன்னை பொறுத்தவரை வெறும் எலிஜிபிலிட்டி தான். குரூப் ஒன்னை பொறுத்தவரை வெறும் எலிஜிபிலிட்டி தான். ஸோ அதை நினச்சி பயந்துக்கிட்டு நான் TNPSC ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன்லாம் நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அதற்கு ப்ரிப்பரேஷனை நாளைக்கு கூட ஆரம்பிக்காதீங்க, இன்றைக்கே ஆரம்பிங்க. டெய்லியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் படிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எஃபர்ட், அதாவது சிறு துள்ளி பெருவெள்ளம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம். ஆனால் நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்கன்றதை ஒரு நோட் புக்கில் எழுதிக்கிட்டே வரணும். ஓ, இன்றைக்கி ரெண்டு மணி நேரம் தான் படிச்சுட்டு இருக்கேன், நாளைக்கு அந்த டேட்டோட போட்டிங்கன்னா உங்களுக்கே உங்களை ட்ராக் பண்ண வசதியாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னாலும் ஆஃபீஸர்ஸ் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து ஷேர் பண்ணுறோம்.
டெஸ்ட்டு ஏதாவது ப்ராக்டிஸ் டெஸ்ட் வேணுமா? அதுக்கும் நாங்கள் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ்லாம் அனுப்புகிறோம். அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே சப்போர்ட் பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய இலக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்டில் என்டர் ஆகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அது இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் இதில் என்டர் ஆகிறீங்கன்னு வைங்களேன், கூடவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு உங்களுக்கு கதவுகள் திறக்கும். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அரசு பணியாளர் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில ஒளிபரப்பான தகவல்கள் எல்லாமே ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.